அன்பான meesai annachi YouTube நேயர்களே வணக்கம். நாம் தொடர்ந்து கிராமிய கதைகளை பார்த்து வருகின்றோம். இதில் நகைச்சுவை மிக்க நீதி கதைகள், ஆன்மீக கதைகள் என்று பல்வேறு கதைகள் பார்த்து வருகிறோம். இன்றைக்கி கட்டுச்சோறுன்னு ஒரு கதை பார்க்க போகிறோம். அந்த கதையில் இரண்டு நண்பர்கள், கந்தன், கண்ணன். இவர்கள் இருவரும் சின்ன வயசிலிருந்து பாலிய சிநேகிதர்கள். இவர் இருவரும் வளர்ந்து பெரியவரானார்கள், திருமணமானார்கள். ஆனாலும் கூட நட்போடு இருந்தார்கள். ஒரு நாள் ரெண்டு பேரும், கண்ணா கண்ணா என்னப்பா, நம்ம நம்ம தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவோமா? ஒரு கோயிலை கூறினான். ஆமாம் ஆமாம்பா, நான் கூட போகணும்னு நினச்சேன், நல்ல வேளை நீ சொல்லிட்ட, என்னைக்கு போகலாம்? ஆ நம்ம போகலாமே. சரிப்பா, அப்போது நம்ம தூரமாக போகணும், உணவெல்லாம் சரி சரி பண்ணணும். அதுக்கு ஒன்றும் இல்லைப்பா, கட்டுச்சோறு கட்டிக்கலாம், புளி சாதமோ லெமன் சாதமோ இல்லை ஏதாவது ஒரு சாதம் கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி என்று கட்டுச்சோறை கட்டிக்கொண்டு இருவரும் புறப்பட்டார்கள். புறப்பட்டு நடந்து சென்றார்கள் நடந்து சென்றார்கள். ஏறக்குறைய ஆலயத்தை நெருங்குகின்ற சமயம் ஒரு ஆற்றின் கரைக்கு வந்தார்கள். அப்பொழுது பசித்தது. கந்தன் கூறினான், கண்ணா கண்ணா என்னப்பா, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு கோயிலில் கோயிலில் சாமி பார்த்து வருவோமா? டே டே இல்லைடா, அதெல்லாம் சரி வராது, நான் நம்ம போயிட்டு கடவுளை பார்த்துட்டு வந்து ச கட்டுச்சோறை பிடிச்சி சாப்பிட்டுக்கலாம். இல்லைப்பா இல்லைப்பா, சாப்பிட்டுட்டு முழு திருப்தியோடு போனால் தான் அங்கே பார்க்க முடியும் என்று கண்ணனும் கந்தனும் வாதிட்டார்கள். இதில் கந்தன் கரையிலிருந்து உணவை பார்த்து கொள்வதாகவும், கண்ணன் சென்று சாமியை பார்க்கலான்னு முடிவு பண்ணி கண்ணன் கோவிலை நோக்கி நடந்தான். கந்தன் கை கால்களை கழுவி கொண்டு வந்து கட்டுச்சோத்தை அவிழ்த்து, இவன் சிந்தனையெல்லாம் கந்தனுடைய சிந்தனை, கண்ணன் நேரம் கோயிலுக்கு போயிருப்பானா, லைனில் நின்று இருப்பானோ, நேரம் சாமியை பார்த்துருப்பான், நல்லா வேண்டியிருப்பான், பரவாயில்ல அப்படி என்று கந்தன் நினைத்தான். கண்ணனும் நம்ம நண்பன் சாப்பிட்ருப்பானா, மீதி நமக்கு வச்சிருப்பானா, சோறு நல்லா இருந்திருக்குமோ தெரியலையே அப்படி என்று இவன் சிந்தனை ஓடிற்று.
கண்ணன் சாமியை பார்த்து விட்டு கண் கந்தன் இருக்கும் இடத்துக்கு வந்தான். கந்தன் கண்ணனிடம் உணவை ஒப்படைத்து விட்டு கந்தன் புறப்பட்டான். நிதர்சனமான மனதோடு கோவில் நோக்கி சென்றான். கோவிலை போய் பார்த்தான். லைனில் நின்னான். வரிசையில் சாமியை பார்த்தான். தீபாராதனை பார்த்தான். நன்றாக வேண்டிக் கொண்டான். ஆலயத்தை வலம் வந்தான். அப்படி சுற்றி பார்த்துட்டு தன்னுடைய நண்பன் இருக்கும் இடத்தை நோக்கி கந்தன் வர வரவானான். கண்ணன் சாப்பிட்டு விட்டு சற்று ஓய்வு எடுத்து கொண்டிருந்தான். கந்தன் வந்து, கண்ணா கண்ணா என்னப்பா சாமி பார்த்தியா? ஆ பார்த்துட்டம்பா என்றார்கள். அப்படியானால் இருவரில் யார் முழு மனதோடு கடவுளை தரிசிப்பார் தரிசித்திருப்பார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அதை பற்றி நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்ணனுடைய மனமும் கோவிலுக்கு போன போது சாப்பாட்டின் மீது இருந்தது. கந்தனின் மனமும் சாப்பிடும்போதும் கோவில் மீது பிரியம் இருந்தது. ஆகவே அன்பானவர்களே, நாம் எப்பொழுதும் ஆண்டவனை தரிசித்தாலும் முழு மனதோடு நிதர்சனமான சலனமில்லாத உள்ளத்தோடு இறைவனை தரிசித்தால்தான் நமக்கு பலன் உண்டு. ஆகவே கண் கண்ணனைப் போல் அல்லாமல் கந்தனைப் போல் மிக அமைதியாக சென்று இறைவனை வழிபட்டு நருள் நல்லருள் பெற வேண்டும். ஆகவே யூடியூப் அவர்களே, இது போன்ற கதைகளை கேட்டு மகிழ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் பொன்னான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மேலும் பல்வேறு கதைகளை உங்களுக்கு நாங்கள் தர ஒரு பேர் உதவியாக உத்வேகமாக அமையும்.
என்னம்மா, நல்லா இருக்கியா?
ஆகவே லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது meesai annachi. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.